வணக்கம் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்தது உதகை வார்டு முப்பத்தி ஓராவது வார்டில் ட்ரைனேஜுக்கு உடஞ்சி கீழே போயிட்டு இருக்குது. கடந்த இருபது நாட்களாக போயிட்டு இருக்குது. எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், யாரும் எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. எத்தனையோ ஸ்கூல் பஸ்ஸு போகுது, குழந்தைங்க போகிறாங்க. அந்த வீட்டில் ஒரு ரெண்டு வயசு குழந்தையும் ரெண்டு லேடிஸும் வயசானவங்க இருக்கிறாங்க. எல்லாத்துக்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, பல தடவை மனு கொடுத்தாச்சு, இந்த மேன்ஹோலை மாற்றி எங்களுக்கு ட்ரைனேஜ் மாற்றி கொடுங்கன்னு. யாரும் நட புரிஞ்சுக்கிற மாதிரி நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல. இப்போ நாளை வந்து தமிழக முதல்வர் இன்று ஊட்டி வந்திருக்கிறாரு. தயவுசெய்து அவர் கொஞ்சம் எங்கள் ஏரியாவுக்கு வரும்படி மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். சரியா? இந்த வீடியோ வந்து சும்மா இதுக்கு வேண்டி இல்லை. அவர் வர வராருன்னொடனே அந்த ரோடு எல்லாமே குண்டும் குழியாக இருந்த ரோடு, ஒரு சின்ன மேனுவல் ஓல் ஓட்டை கூட காங்கிரீட் போட்டு மூடி பளிச்சுன்னு வச்சுருக்குறாங்க. சரியா? மக்களுக்காக தான் முதல்வர், மக்களுக்காக தான் அமைச்சர் எல்லாமே. இப்போ இவங்க மட்டும் வர காரு கூட குலுங்காமல் அவங்க போகணுன்ட்டு ரோடை போட்டு வச்சுருக்குறாங்க. ஓட்டு போட்ட நாங்கள் இப்படி குண்டும் குழியும் சாக்கடை தண்ணிலையும் கழிவு நீர் கால்வாயிலையும் நடந்துக்கிட்டு தினமும் அப்படி அதில் தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். இது தயவுசெய்து முதல்வர் கண்ணுக்கு படுற வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து இதுக்கு ஒரு விடிவு காலம் ஏற்படுற வரைக்கும் கொஞ்சம் எல்லோரும் சேர்ந்து, மீடியா, சோசியல் மீடியா எல்லோரும் சேர்ந்து கொஞ்சம் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இது எப்படியாவது முதல்வர் பார்க்கணும். இதுக்கு ஒரு மாற்று கருத்து ஏற்படணும். இதுக்கு ஒரு வழி கிடைக்கணும், நல்ல வழி கிடைக்கணும். ஊட்டி டவுனு மெயின் ஏரியாவில் இது போ அடிக்கடிக்கு மழை வந்தாலும் மேலே இருக்கிற காட்டேஜஸ், ஹோட்டல்ஸ்லேருந்து எல்லா பிளாக் அந்த கழிவு நீரும் இதில் தான் வருது. ஓவர் ஃப்ளோ ஆயிடுது சில சமயத்தில் அடைச்சிக்கிட்டு. கடந்த முறை கலெக்டர், மாவட்ட ஆட்சியர் வந்து இது மேன்ஹோல் ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கன்னாங்க. அதுக்கும் வந்து யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை உதகை நகராட்சியிலேருந்து. கொஞ்சம் தயவுசெய்து இதை ஏதாவது ஒன்று பண்ணணும். அப்படி இல்லைன்னா இதுக்கு போராட்டம் தான் நிரந்தர தீர்வு. நன்றி.